வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம வேலன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும். இப்போ வள்ளி மேடம் என்றானா அவங்க இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன செய்ய போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேலன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ரத்தினவேல் பாண்டியன் வந்து நான் செஞ்சதெல்லாம் தப்பு தாம்மா, உனக்கு கல்யாண ஏற்பாடை வந்து டக்கு டக்குன்னு நானாக முடிவெடுத்தேன், மாப்பிள்ளையை நானாக வந்து செலக்ட் பண்ணேன், கடைசியில் இது மாதிரி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல, இந்த அப்பாவை மன்னிச்சிருமாங்கிற மாதிரி கையெடுத்து கூப்பிட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். நான் வந்து அண்ணனை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ரூமில் வந்து தூங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா தூங்குறது எப்போ நான் தூங்கிக்கலாம், ஜானகி வந்து சும்மா இருக்க மாட்டான், இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவா, எனக்கு அவளை பற்றி நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரத்தினவேல் பாண்டியன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க மனைவியை நினச்சி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேதநாயகி வந்து முடிவு எடுக்கிறாங்க அதிரடியா. சரி இப்போதைக்கு வந்து ரஞ்சித்தை கூட்டிகிட்டு வந்து தனியாக வந்து என் மனசில் இருக்கிற திட்டத்தை எல்லாத்தையும் முதல்ல சொல்லுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. வள்ளி மாட்டுக்கும் அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, அப்பா எதுக்கும் வந்து கலங்காதீங்க, எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்கும், பாசிட்டிவாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வேதநாயகி. அவங்க பையன்ட்ட வந்து சொல்கிறாங்க, பாத்தியா ஜானகி நினச்சி வந்து எங்கள் தம்பியே வந்து பயப்படுறான், அப்படி இருக்கும்போது ஜானகியை மீறி இந்த கல்யாணம்லாம் நடக்கலாம் வாய்ப்பே இல்லை, இங்கே அத்தனை பேர் இருந்தே வந்து ஜானகி வந்து மாதம் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டினா யார் இருந்தாலும் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுவா. இதை வந்து முத்தோட மனைவி வந்து கேட்டுட்டாங்க. ஓ இப்படியெல்லாம் திட்டம் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே அதே மாதிரி ஆளுங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பண்ணிடுறோம் சார், பேமெண்ட்டு முதல்ல வேலையை சிறப்பாக முடிப்பா, நான் கொடுக்க மாட்டேன் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி சார் ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வேக வேகமாக அங்கே போகலான்ட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரஞ்சித்தோட அசிஸ்டண்ட்லாம் ஒரு பக்கம் வந்து செம கடுப்பில் வந்து இருக்காங்க. இது எல்லாம் கேட்டால் முத்தோட மனைவி உடனே வந்து வள்ளிக்கிட்ட அது எல்லாத்தையும் சொல்லணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வள்ளி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போனால் அங்கே வந்து பார்த்தா, அப்பா எப்போதும் நான் உனக்கு ஆதரவாக தான்ப்பா இருப்பேன், உன் முடிவுக்கு எதிராக நான் எதுவுமே வந்து செய்ய மாட்டேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி உன்கிட்ட தனியாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லான்னு வராங்க வள்ளிக்கிட்ட. என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்க, எதுக்கு தனியாக வரணும், இங்கேருந்தே பேசலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை உன்கிட்ட தனியாக தான் பேசணுங்கிற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக வந்து வேதநாயகி வந்து சந்தேகப்பட்டு, என்ன நீ ஒரு மாதிரியாக இருக்கியே அப்படின்னு சொல்லி முத்தோட மனைவி வந்து கேட்குறம்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பா பக்கத்துலேயே இருக்கா, அதனால தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், ஏதாவது உனக்கு எப்போயாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா கேளுமா, நான் உடனே வந்துடுறேன், ரொம்ப ஃபீல் பண்ணாத, நீ கல்யாண பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க.
இனிமேட்டு இவங்கள்ட்டெல்லாம் வள்ளிக்கிட்டலாம் சொன்னால் 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை, நம்ம முதல்ல வந்து வேலன்ட்ட வந்து சொல்லிவிடுவோன்னு சொல்லிட்டு வேலனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இது மாதிரி பிரச்சனை நடக்க போகுது, இது மாதிரி ரஞ்சித்து தான் ஆளுங்கள்ட்ட வந்து பேசினாப்புல, நான் தெள்ள தெளிவாக கேட்டேன், இப்போ அந்த அம்மாவை ஜானகி அம்மாவை வந்து காப்பாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்பு, பார்த்துக்கப்பான்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகி இருக்கிற அவுட் ஹவுஸுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் வந்து முத்தையா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த அம்மா கிட்ட. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம், ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, கடைசியில் வந்து ஐயா கிப்பி இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது, அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப 4-5 பேர் வந்து காம்பவுண்ட் சுவரை ஏறி வந்து குதிக்கிறாங்க. அந்த இடத்துல குதிச்சோன்னே வந்து ஏன் இந்த வீட்டில் தான்டா அந்த இவங்க இருக்காங்க, ஜானகி அம்மா அவங்கள பத்திரமா அனுப்பிச்சி வச்சிடணும், வாங்கடா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து 4-5 பேர் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரஞ்சித் வந்து யோசிக்கிறாங்க, நல்லபடியாக வந்து நம்ம திட்டம் போட்டது எல்லாம் வந்து நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஜானகி முன்னாடி வந்து 4-5 பேர் வந்து நிற்கிறாங்க. யாரா நீங்கள், எதுக்குடா இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி முத்தையா வந்து கண்ணா அப்படின்னு திட்டும்போது, நாங்கள் பார்க்க வந்தது ஜானகியை தான், ஒன்றை இல்லை, நீ நான் இப்போ சாம வந்து நவுந்துக்கிட்டேன்னா நாங்கள் வேலையை வந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்கடா, நீங்கள் யார் சொல்லி இங்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லும்போது, டே பாருடா யார் சொல்லி வந்திருக்கோன்னு இவருக்கு தெரியுமாம்ல அப்படின்னு சொல்லும்போது முத்தையா வந்து சூப்பராக வந்து 4 பேரையும் வந்து லைட்டாக வந்து தள்ளி விட்றாங்க. அவங்க வந்து தள்ளி போய் கீழே விழுவுற கேப்பில் வந்து வீட்டை விட்டு வெளியே போங்கம்மா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஜானகியம்மா, அடுத்தது நம்ம முத்தையாவும் வந்து பின்னாடியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. திருப்பியும் வந்து 4 பேரையும் வந்து சமாளித்து ஒரு குச்சி வச்சு தள்ளுறாங்க. திருப்பியும் வந்து 4 பேரால் வந்து சமாளிக்கவே முடியல, அப்படியே பொத்து பொத்துன்னு கீழே விழுவுறாங்க. அம்மா 2-3 வாட்டி தான் தப்பிக்க முடியும், சீக்கிரம் போங்கம்மான்னொன்னே காம்பவுண்டு கேட் வந்து பூட்டியிருக்காங்க போல இருக்குது, சாவி இல்லையே இப்போ எப்படி போகிறதுன்னு தெரிலன்னொன்னே அந்த வீட்டுக்கு பகுதிக்குள்ளேயே தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. தோட்டத்துக்குள்ளே வேலனுக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. வேக வேகமாக வந்து ஆல்மோஸ்ட் அந்த வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. என்னடா அது வீட்டில் யாருமே காணுமேன்னு சொல்லி வேலன் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம முத்தையா வந்து திருப்பியும் தள்ளலான் இருக்காங்க. டேய் இவன்கிட்ட அடி வாங்குறதுக்காடா நம்ம இங்கே வந்திருக்கோம், இவன் இருக்கிற வரைக்கும் எதுவுமே வந்து நடக்க முடியாது, முதல்ல இவனை பத்திரமா வந்து அமுச்சு வைப்போண்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்தையாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல முத்தையா மட்டும் அசந்து வந்து தூங்குறாங்க. டேய் நாங்கள் 2 பேரும் இங்கே இருக்கோம், நீங்கள் 2 பேர் வந்து அந்த ஜானகியை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்குங்கடான்னொன்னே 2 பேர் வேக வேகமாக வராங்க. கரெக்டாக வந்து ஜானகி கிட்ட வந்து அவங்க வரப்போ வேகமாக வந்து ஒரு கட்டை வந்து தூக்கி போடுறாங்க. அது ஒருத்தர் மேலே வந்து படுது. அவர் மாதம் வந்து கீழே வந்து விழுவுறாப்புல. பார்த்தா நம்ம வேலன் வந்து மாதம் வந்து வந்துட்டாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருடா நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது முத்தையாவுக்கு பக்கத்தில் 2 பேர் இருந்தாங்களே, அவங்களும் வந்து இந்த பக்கம் வந்துடுறாங்க. உடனே அவங்களையும் வந்து நம்ம வேலன் வந்து செமையாக வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருந்த கட்டையை எடுத்தோன்னே அவர் செமையாக வந்து சண்டை போட்டுட்ருக்காரு, டிஷும் டிஷும்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த இடத்துல நம்ம வேலன்னு. உடனே வந்து எல்லாராலையும் வந்து சமாளிக்கவும் இல்லை, பொத்து பொத்துன்னு கீழே விழுவ ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. சரி இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, எல்லோரும் தப்பிச்சு போயிடலாம், அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு வேக வேகமாக போகலான் இருக்காங்க. இவங்களெல்லாம் விடக்கூடாது, யாருடா சொல்லி இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல டிஷும் டிஷும் பண்ணிவிட்டு எல்லாரையும் வந்து கைத்தை போட்டு வச்சு கட்டிட்டாங்க போல இருக்கு. வேலா வேலா ஒரு முக்கியமான விஷயம்ப்பா, உங்கள் அப்பாவுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? என்னது அப்பாவா? அப்பா இங்கே தான் இருந்தாரா அப்படின்னு சொல்லும்போது உங்கள் அப்பா அங்கே இருக்காரு பாருன்னொன்னே அப்படியே வந்து வேலன் மடியில் வந்து அவங்க அப்பா வந்து இருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத வேலா, நான் வந்து அம்மா வந்து பத்திரமா வந்து காப்பாற்றிட்டேன். ஆமாம்ப்பா, உன் அப்பா மட்டும் இல்லைன்னா இங்கே என்ன நடந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் நல்ல விதமாக வந்து எல்லாருக்கும் நல்லது தாம்மா நினைப்பீங்க, உங்களை காப்பாற்ற வேண்டியது எங்களோட கடமை. வேலனாக இருந்தானே நானாக இருந்தானே, முதல்ல இவரை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து பார்த்துப்போம் பானோன்னே முத்தையாவை கூட்டிகிட்டு வேக வேகமாக வந்து நம்ம வேலன் வந்து போகிறாங்க கார் எடுத்துகிட்டு. பார்ப்போம் ரத்னவேல் பாண்டியன்ட்ட எப்படி இருந்தாலும் வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ரஞ்சித்துங்கிற விஷயத்த வந்து அவங்க கிட்டேருந்து வந்து வாங்கிட்டாங்க. நிச்சயம் அவங்க அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க அப்பா வந்து ரத்னவேல் பாண்டியன்ட்ட வந்து சொன்னாங்கன்னா அடுத்த எது மாதிரி சுவாரஸ்யமாக வந்து போக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரத்னவேல் பாண்டியன் வந்து இந்த கல்யாணத்தை வந்து உண்மை தெரிஞ்சு நிப்பாட்ட கூட வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.